வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு காத்தால் டபால்னு போட்டான்பா, அது ஆல்மோஸ்ட் 200 பாயிண்ட் வரைக்கும் போயிடுச்சு. உங்கள் பணத்தை எடுத்து நம்ம மங்காத்த ஆடுற ஃபண்ட் மேனேஜர்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு போட்டுகிட்டே இருக்கிறான். திரும்பி அவன் வெள்ளைக்காரன் விற்றுக்கினே இருக்கிறான். ஸோ மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்குது. ஸோ ரெண்டு வாட்டி 50 பாயிண்ட் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. அப்புறம் டபால்னு அடித்தாங்க. எண்டிங்கில் டபால் போடுறான்னா மியூச்சுவல் ஃபண்டு மூச்சு பிடிச்சி பிடிக்கிறானான்னு பார்க்கலாம். விக்ஸு ரொம்ப ஹையாக இருக்குது. ரூபா வந்து 87.70 ஓப்பன் ஆச்சு. நம்ம எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் டாலர் விற்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. எவ்வளோ டாலர் விற்றாலும் 87.40 45 இருக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் டாலரை கழிச்சுட்டு 88 கொண்டு போகலான்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டமால் அங்கே கோல்டு ஓவர் நைட் பயங்கரமாக விழுந்தாலும் கோல்டு விலை 9170 ரூபாயில் இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பெத்தையாக விழுந்தாலும் இங்கே பெத்தையாக விழலை. ஏன்னா ரூபா வேல்யூ அதிபாதாளத்துக்கு போயிட்டுருக்கிறதுனால வெறும் 40 ரூபா குறைஞ்சி 9170 இருக்குது. ஏன்னா ரூபா ஆபத் பாண்டவன் மாதிரி நம்மளை கோல்டை காப்பாற்றி இருக்குது. இதை தான் சொன்னேன் நான், நம்ம கோல்டு டாலர் ஈக்குவேஷன் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும்னு. கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிட்டே இருக்குது. அங்கே ஏன் போட்டார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, இந்தியா என் ஃப்ரெண்டு, மோடி நம்ம ஃப்ரெண்டு, ஆனால் நீங்கள் எல்லாம் ஆன்டி அமெரிக்கன், அதனால் உங்களுக்கு 25% டேக்ஸ். அதை தவிர இந்த ரஷ்யா பையனோட சேர்ந்து சுற்றி நின்றீங்க, அதுக்காக இன்னொரு பெனல்ட்டி. ஏன்பா நீ தானே பூட்டின் நம்ம நண்பன், ஒரே ஃபோன் காலில் வாரம் முடிச்சிருவேன் கீழ்ச்சுவேன்லாம் பேசினிய, இப்போ பூட்டின் எதிரியா எப்போ ஆனான்? அப்புறம் இந்தியாவோட ஆக்ஷன்னால் யுக்ரைனில் ஆள் செத்து போகிறான்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஜெலன்ஸ்கியை நீங்கள் ஒயிட் ஹவுஸை விட்டு துரத்தினீங்களே, அதெல்லாம் என்னன்னு கேட்கறதுக்கு இந்தியாவில் யாரும் இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிறவங்க ட்ரம்ப்புன்னு பேரை சொல்கிறதுக்கே நடுங்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம துரதிர்ஷ்டம். ஸோ இதுவே அதனால் உங்களோட மார்க்கெட்டில் ஷேரெல்லாம் புது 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 புதுன்னு விழுந்துனே இருக்குது. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எஃப்எம்சிஜியை தூக்கி பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ஹிந்துஸ்தான் யூனிலீவரில் 8% அப்பு, மற்ற எல்லாமே டவுனு. இன்றைக்கி பிடிச்சி வச்சாலும் நாளைக்கு அடிச்சிருவாங்க. ஏன்னா வெள்ளைக்காரன் விற்று எடுத்து போயிட்டே இருக்கிறான். ஏன் டாலரை கரியாக்குறாருன்னு தெரில. பேசாமல் 90 ஆக்கிடலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம். நீ ஒரேடியாக அடித்து ரெண்டே நாளில் 90 போகலாம், இல்லை தோச்சு தோச்சு 1 இயருக்கு வச்சு போகலாம். எது பெட்டர் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அமெரிக்கா ரேட் கட் பண்ணலை, அதனால் அமெரிக்கா 4.25 to 4.5 இருக்குது. நம்ம அவசரப்பட்டு ரேட் கட்லாம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த ரஷ்யன் ஆயிலை நீங்கள் சீப்பாக இம்போர்ட் பண்ணதுனால ஃபைன் அப்படிங்கிறாங்க. என்ன ரோட்டில் பார்க்குறோம் கேட்குறேன், என்ன சார் ரஷ்யாலேருந்து சீப்பாக ஆயில் வந்ததே, அது எங்கே போச்சுன்னு கேட்டேன். பஸ் அதெல்லாம் சில நண்பர்களுக்கு மட்டும். A1ன்னு ஒரு நண்பர் இருக்கிறாரு, அவர் கிரிக்கெட் டீம்லலாம் நிறைய செலவு பண்ணுறாரு, அவருக்கு மட்டும் கொடுத்தோம். அவர் அதை ஃபியூவல் பண்ணி யூரோப்புக்கே விற்றாருன்னா அப்போ நம்ம மேலே ஏன்பா டேக்ஸுன்னா தெரியல சார் அப்படிங்கிறாங்க. எனிவே, இன்னொன்று எஸ்ஆர்னு ஒரு கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனி போண்டி ஆயிடுச்சு. ரிக்கவர் பண்ணுறதுக்காக நைரான்னு ஒரு ரஷ்யன் கம்பெனிக்கு தேவையில்லாமல் நம்ம அந்த எஸ்ஆரை விற்றோம். ஆனால் ரஷ்யாக்காரன் என்ன பண்ணான், அவன் ஊர்லேயே ஆயில் கொண்டு வந்து அதை ரிஃபைன் பண்ணி அவனும் வெளிநாட்டில் விற்றான். அதுக்காக நம்மளுக்கு தண்டனை. அதாவது சில பணக்கார நண்பர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுக்கு எப்படின்னா மக்களுக்கு இங்கேன்னு பண்ணுற திருப்பூரில் இருக்கிற ஆட்களுக்கு தண்டனை. அது எப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் பரவாயில்ல, திருப்பூர் தாங்கலாம் ஒரு 50% டேக்ஸ் போட்டால். அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஹோப்ஃபுல்லி நேற்று நான் பல இடத்துல சொன்ன மாதிரி திரும்பி ஒரு 10 நாளில் நம்ம போய் பேசி ஈஸி நம்மளை ஏதாவது கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு ட்ரம்ப்பும் சொல்லியிருக்கிறாரு, நம்மளும் சொல்லியிருக்கிறோம். அதனால் ஏதாவது குறைக்கலாமான்னு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ருக்குது, அதுலேயும் ட்ரம்ப்பு பேரே காணும். அப்படின்னா நம்ம ஏதாவது ரெடி ஆகிட்ருக்கோம் பேச்சுவார்த்தையில் அப்படின்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஹர்ஷ் கோயங்கா ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இதில் எதெல்லாம் அடிபடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அடி டெக்ஸ்டைல் அப்படிங்கிறாங்க. நம்ம கொங்கு மண்டலத்துக்கு கஷ்டமான காலம். Electrical machinery, light engineering goods அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்கிற ஃபவுண்ட்ரி, அதுக்கப்புறம் ஆட்டோ பார்ட்ஸு, பாடி, டெல்ஃபி, டிவிஎஸ்ஸு, ராணே இவங்களுக்கெல்லாம் அடி அப்படின்னு கேள்வி. அதனால் நம்ம என்ன பண்ணுறதுன்னு நம்ம தெரியாமல் வேடிக்கை பார்ப்போம். ஏதாவது 1-2 ஸ்டாக்கு வந்தால் ரொம்ப விழுந்தால் இன்னும் நம்ம டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே கன்சிடர் பண்ணுவோம், அப்படியே இருப்போம். அதனால் இன்றைக்கி பேங்க் நிஃப்டியும் டவுனு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதோ 1-2 கன்சிடர் பண்ணிவிட்டு வேடிக்கை பார்ப்போம். இப்போ வந்து 25 + 25 போடுவேன்னு மிரட்டி இருக்கிறாரு. பெனால்ட்டி ஒரு 25 இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு டிஷர்ட்டை 200 ரூபாய்க்கு அமெரிக்காக்காரனுக்கு பில் பண்ணிங்கன்னா அதில் ஒரு 50% டேக்ஸ்னால் அவன் ஒரு 100 ரூபா கார்மெண்ட் வாங்கிட்டு 300 ரூபாய்க்கு தான் அங்கே போகும். ஆனால் அதே அவன் பங்களாதேஷ்லேயோ வியட்நாம்லேயோ வாங்கினான்னா 200 ரூபாய்க்கு போட்டால் 30 ரூபா தான் டேக்ஸு. இந்தியன் டிஷர்ட் அங்கே காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் 15% டேக்ஸில் வராங்க. இன்னும் பங்களாதேஷ் வந்துருச்சான்னு எனக்கு தெரியல, பட் வியட்நாம் வந்துருச்சு. இதோட இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் கச்சா எண்ணெய் இல்லை, ஆனால் பாகிஸ்தானில் நிறைய ரிசர்வ்ஸ் இருக்குது. நாங்கள் அங்கே கூட்டணி போட்டு இருக்கிறோம். நான் ஒரு கம்பெனியை அனுப்புவேன், அவன் இங்கேருந்து கச்சா எண்ணெயை எடுப்பான். மேபி என் ஃப்ரெண்டு மோடி பாகிஸ்தான்லேருந்து கச்சா எண்ணெய் வாங்குவாருன்னு சொல்லியிருக்காரு. ட்ரூத் மீடியாவில் போட்டிருக்காரு, நீங்களே பார்த்துக்குங்க. அப்கி பார் மோடி சர்க்கார் மாதிரி, அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு ஒருத்தர் பேசினார் 2019. இப்போ அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. ஸோ ஆனால் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி இப்படி பண்ணுறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட காரணத்தினால என்ன ஆகிட்டுருக்குன்னு பாருங்கள். வெறும் நீங்கள் ரூபாவில் மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு இந்த பீரியடில் நீங்கள் 2 வருஷம் வச்சுருந்தீங்கன்னா 10% வந்து டாலர் விழுந்ததையும் நீங்கள் பார்க்கணும். அதனால தான் நான் எப்போதும் சொல்கிறது நம்மளது என்னதுன்னா, டாலர், கோல்டு, அதுக்கப்புறம் ஸ்டாக்கு அப்படின்னு சொல்கிறது. இந்த ஈக்குவேஷனை 3ஆக வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டு. இப்போ நம்ம ட்ரேடரை ஃபாலோ பண்ணுறவங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2 வருஷமாக யூஎஸ் ஸ்டாக்ஸ் வாங்கியிருக்காங்க. அதிலே வெறும் டாலர்லேயே 10% அடிச்சிட்டாங்க. அப்புறம் போர்ட்ஃபோலியோவில் வேறு S&P 500 beat பண்ணியிருக்குங்கிறாங்க. ஸோ அவன் ஆல்ரெடி அதில் ப்ராஃபிட்டாக இருக்கான், கோல்டில் ப்ராஃபிட்டாக இருக்கிறான், பாண்டில் வட்டி வாங்கி போட்டுக்கிறான். கொஞ்சம் இங்கே ஸ்டாக்கு கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்லன்னு இருப்பான். ஆனால் ஸ்டாக்கெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண லெவலோட மேலே தான் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, மறந்துடாதீங்க. சரி, இப்போ நம்ம நியூஸுக்குள்ளே போவோம். இப்போ சந்திரசேகர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, ஃபைலும் பண்ணிட்டாரு, இது மாதிரி இவாக்கோவை நாங்கள் வாங்கிக்கிறோம்னு. அவர் என்ன சொல்கிறார், 2021 பெரியவரே பேச ஆரம்பிச்சிட்டாரு ஆஞ்சலி ஃபேமிலியோட. ஃபஸ்ட்டு ஒரு சைனாக்காரன் வந்து டிஃபென்ஸையும் இதையும் சேர்த்து வாங்குறேன்னா, அப்போ என்னடா மேட்டர்னா, இத்தாலியன் கவர்மெண்ட் சொல்லிட்டான் டிஃபென்ஸ்லாம் வெளியில் போக முடியாதுன்னு. ஸோ டிஃபென்ஸை தனியாக உருட்டி ஒரு இத்தாலியன் கங்களாமரேட்டும் இவாக்கோவை டாட்டாக்கும் விற்கிறதுன்னு ஆஞ்சலி ஃபேமிலி சொல்லிட்டாங்க. சந்திரசேகர் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, டாட்டாவோட ஸ்டீலு 3% டேர்ன் ஓவர் குறைஞ்சு 53,000 கோடி இருந்தாலும் ப்ராஃபிட் பண்ணியிருக்குது. So Tata Steel very profitable. இன்றைக்கி இறங்கியிருக்கும் because steel டேரிஃப்னு. நம்ம கன்சிடர் பண்ணதோட எங்கேயோ 100% ப்ராஃபிட்டில் இருக்குது. அதனால தான் இதை இப்போதைக்கு கன்சிடர் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன். ஸோ அது சூப்பர் ஸ்டார் மாதிரி நிற்கிறார். டாடா ட்ரஸ்ட்டு நேற்று மீட் பண்ணிட்டு, சர் ரத்தன் டாடா ட்ரஸ்ட்டு ஒரு ரெசல்யூஷன் போட்டிருக்காங்க. அதாவது டாடா சன்ஸை வந்து அதோட ஸ்ட்ரக்சரை மாற்றக்கூடாது, பெரியவர் சொன்ன மாதிரி அது ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாகவே தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி இந்த எஸ்பி குரூப்பு வெளில போகிறேன்னு சொல்கிறதோட அவங்களோட பேசி மிஸ்திரி குடும்பத்துக்காக 5-10 கொடுத்து இந்த மீதி இருக்கிற ஷேரை வாங்கிடுங்கப்பா அப்படின்னு ரெசல்யூஷனும் பாஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் எஸ்பி குரூப். ஏன்னா எஸ்பி குரூப் தான் சொல்கிறான், லிஸ்ட் பண்ணு நான் வித்துடுறேன், லிஸ்ட் பண்ணு நான் வித்துடுறேங்கிறான். ஏன்னா அவன் கடனில் தத்தளிச்சிட்ருக்கிறான். அதனால் அதுவும் வெளில வந்துடுச்சு. வேறு யாரை டைரக்டராக போட போகிறாங்கன்னு தெரியல. பட்டு இதுதான் டைரக்ஷனு. 2027க்கு அப்புறம் பெரியவரே நம்பிக்கையாக இருந்ததுனால சந்திரா இன்னும் கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு டிசைடு பண்ணி அவருக்கு இன்க்ரிமெண்ட்டும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனும் கொடுக்கறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. சந்திரா வேலை தப்பித்தது. 30,000 கோடி ஏர் இண்டியா, டாடா டிஜிட்டல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு டீட்டெயில்டாக படிக்கிறேன்னா, நம்ம நிறைய இந்த ஹேலோ எஃபெக்ட்னால நிறைய பணத்தை இதில் போட்டு வச்சுருக்கிறோம். டீட்டெயில்டாக உங்களுக்கு இதெல்லாம் தெரியணும். ஸோ இதெல்லாம் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. உங்கள் பணம் சேஃபாக தான் இருக்கும். மேனேஜ்மெண்ட்டில் பெரிய சேஞ்சு இருக்காது. ஜைடஸ் வெல்னஸோட ரிசல்ட் வந்திருக்கு. லைக் ஆல் எஃப்எம்சிஜி கம்பெனி ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு, டேர்ன் ஓவரும் குறைஞ்சிருக்கு. ஸோ இது லைஃப் சயின்சஸ் இல்லை, வெல்னஸ். வெல்னஸ் தான் இந்த ஆர்டிஃபிஷியல் சுகரு, கம்ப்ளைனு, ப்ரோட்டீனெக்ஸ் அது இருக்குமே, அதுதான். இந்துஸ்தான் யூனிலிவர் ரிசல்ட்டும் வந்தது. அது ப்ராஃபிட்டை கஷ்டப்பட்டு முக்கி முக்கி 8% ஏற்றிருக்காங்க. அதை கொண்டாடுற மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டை ஏற்றிருக்கிறாங்க. ஸோ அதனால் இயர் ஆன் இயர் கூட தான் பேட்டு ஏறி இருக்குது. ரெவன்யூ 4% தான் ஏறி இருக்குது. அப்படின்னா ரெவன்யூ ஏறலை, ப்ராஃபிட் ஏறி இருக்குன்னா மற்ற விஷயத்துலலாம் ஏதோ பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவோட ரிசல்ட்ஸும் நல்லா இருக்குது. 24% ப்ராஃபிட் ஏறி இருக்குது. இதனால தான் ஒன் டே முன்னாடியே கூப்பிட்டு ரிசல்ட்டை இதை பார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் நம்மளோட நியூஸு. இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டான நியூஸு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ரொம்ப ஹையாக இருக்குது. என்விடியா வந்து $4 ட்ரில்லியன் தாண்டிடுச்சு. $4 ட்ரில்லியன் தாண்டினதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது வந்து 3.5 ட்ரில்லியன்லேயோ 3.6 ட்ரில்லியன்லேயோ இருக்கிறது மைக்ரோசாஃப்ட்டு. அதனால் $500 பில்லியன் நம்பர் 1க்கும் நம்பர் 2க்கும் கேப்பு ஓப்பன் ஆகிடுச்சு. அதனால் இது வந்து ரொம்ப கஷ்டமான சமயம். இந்தியாவோட விக்ஸ் அப்படின்னா வொலட்டாலிட்டி இண்டெக்ஸு அது ஏறிட்டே இருக்குது. அப்படின்னா இன்னி கஷ்டப்பட்டு மூச்சு வாங்கி உங்கள் பணத்தை எடுத்து மியூச்சுவல் ஃபண்ட் அதை நிறுத்தி வச்சாலும் நாளைக்கு கார்த்தால டமால்னு போட்டுடலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கார்த்தாலத்துக்கு வரைக்கும் 32,500 கோடி வரைக்கும் அடிச்சிருந்தாங்க. Infosys என்ன சொல்கிறாங்க, சார் நாங்கள் வேலையை விட்டு ஆள் அனுப்புறதெல்லாம் அமிச்சாச்சு. இந்த மைசூர் கேம்பஸ்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கல்ல, எல்லோரும் பொட்டியெல்லாம் தூக்கின்னு போகிற மாதிரி ஒரு சீனு. நீங்கள் மறந்துட்டீங்கன்னா ஃபோட்டோவை கூட நான் போட்டுறேன். ஃபோட்டோவை பார்த்துக்கோங்க எப்படியெல்லாம் கட்டப்பட்டு அமிச்சாங்கன்னு. இப்போ புதுசாக ஆள் பிடிக்கலாமா அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் வெயிட் பண்ணுங்கள். இது TCS 125 ரூபா ஒரு ஒரு வருஷமும் டிவிடெண்ட் கொடுக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த ரேட்டை பார்த்தா 4% டிவிடெண்ட் ஈல்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இறங்கினா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் அவசரப்படாதீங்க. இன்னும் ஐடியை தொடர்றதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்குது. விழுந்துடுச்சுன்னு ஓடி வராதீங்க. இன்னும் பல பேர் அடிபடும். அமெரிக்காவில் என்ன ஆகிடுச்சுன்னா, ஜிடிபி அன்எக்ஸ்பெக்டடாக சூப்பராக பண்ணி குப்புன்னு ஏறிடுச்சு. தோ கொஞ்சம் ஸ்லோவானாலும் போன வாட்டி கான்ட்ராக்ஷனுக்கு இந்த வாட்டி பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிடுச்சு. நம்ம சொன்ன மாதிரி ட்ரம்ப்போட 2 ஜால்ரா கவர்னர் வந்து ரேட் கட் பண்ணணும்னு போட்டாங்க. இது 1993க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் அங்கே அது நடக்கிறது. இருந்தாலும் Jerome Powell ஸ்டெடியாக நின்ட்டார். இப்போ செப்டம்பர் வரைக்கும் தள்ளி போட்டுட்டார். இன்னும் 2 வாட்டி அங்கே இன்ஃப்ளேஷன் ஃபிகர் வரும். அந்த இன்ஃப்ளேஷன் ஃபிகர் வந்து குப்புன்னு ஏறிச்சுன்னு வைங்க. இப்போ இல்லாட்டாலும் லேட்டாக ஏறும், லேட்டஸ்ட்டாக ஏறும். ஏறுறச்ச இந்த 3.5 கீழே போகாது. நம்ம அவசரப்பட்டு ரேட்டு கட் பண்ணதுனால ரூபாயின் மதிப்பு இறங்கிண்டே போகும். அதனால் இதுதான் இன்றைக்கி செய்தி. ட்ரம்ப்பு தான் பயங்கரமான செய்தி. திருப்பூருக்கு ரொம்ப சேட் டுடே. அதனால் திருப்பூர், ஈரோடு, கரூர் அந்த ஏரியாலாம் இந்த நாளையிலேருந்தே அமெரிக்காவுக்கு போகிற பொருள் ப்ரெஷரில் இருக்கும். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவுக்கு நம்மளது நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணலன்னு. நீங்கள் திருப்பூரில் போய் பார்த்தீங்கன்னா, ஈரோடில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமெரிக்கன் பிராண்டுக்கு தைக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கும்.
இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.